நம்ம வீட்டில் குழந்தைங்க எப்போவாவது கேக் சாப்பிடணும் போல் இருக்குன்னு தோணுச்சுன்னு சொல்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபியை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப வீட்டிலே உள்ள பொருட்களை வச்சு சுலபமாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு cake recipe தான். இது பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கும் சாக்லேட் cake recipe மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து கோதுமை மாவு வெல்லம்லாம் சேர்த்து செய்கிறனால ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா ஸ்பாஞ்சாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீக்கெண்ட்ஸில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த cake recipe செய்யறதுக்கு உங்களுக்கு மெயினாக வந்து கோதுமை மாவு தாங்க தேவைப்படும். இது குட்டீஸ் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். இதில் நம்ம எந்த ஒயிட் சுகரோ மைதாவோ எதுவுமே கலக்கலை இல்லையா? ஸோ இது தாராளமாக பெரியவங்க கூட தாராளமாக சாப்பிடலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இது 1.5 கப்பு கோதுமை மாவு வந்து நீங்கள் வந்து வேறு கிண்ணமோ பவுலோ எந்த அளவு வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து எடுத்துக்கோங்க. இது நான் 250 ml கப்பில் எடுத்துக்கிட்டேன். 1.5 கப்பு கோதுமை மாவு. இது நம்ம அமுத்தியெல்லாம் எடுக்க தேவையில்லை, அப்படி கரெக்டாக ஃப்ரீயாக அப்படி எடுத்தால் போதும். அதோட வந்து இப்போ என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் கலந்துட்டு நல்லா ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த பொடி எல்லாத்தையும் வந்து ட்ரை பவுடர் எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் 1 கப்பு வெல்லம், 1 கப்பு தண்ணி. வெல்லம் தண்ணியும் சேர்ந்தாப்புல கொதிக்கட்டும். இந்த தண்ணி வெல்லம் நல்லா வந்து சேர்ந்தாப்புல கொதிச்சாச்சு. அதோட இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த ட்ரை பவுடர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம், இதை ஒரு வாட்டி சலிச்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்தாப்புல கலந்து வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து 2 தடவை சலிச்சுக்கணும். நான் இன்றைக்கி ஒரு தடவை சலிச்சுக்கிட்டேன். ஒரு அரிப்பு வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஈவனாக நல்லா அப்போ தான் ஃபுல்லாக வந்து அந்த baking powder, baking soda, salt எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி கரெக்டாக மாவில் இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கேக் வந்து இது மாதிரி நம்ம ஜலிச்சுக்கிட்டோம்னா ஸ்பாஞ்சாக வரும். அதில் அது ஒரு டிப்ஸுங்க. இதெல்லாத்தையும் இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு இது மாதிரி கேக் ரெசிபியெல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். இது மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாங்க. கேக் செய்யறலாம் அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக அப்படின்லாம் நினைப்போம். இப்போலாம் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வெல்லத்தை வந்து இந்த வெள்ளை தண்ணியாக நல்லா கரைச்சி இப்போ இந்த மாவில் சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு வந்து மிக்ஸ் பண்ண உடனே உங்களுக்கே தெரியும் இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதோட வந்து vanilla essence வந்து ஒரு மூடி எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து திக்காக இருக்கும் இல்லையா அந்த மாவு, அதோட அரை கப்பு ரீஃபைண்ட் ஆயில், எந்த வாசனை இல்லாத எண்ணெய் அரை கப்பு எடுத்துக்கிட்டால் அந்த அரை கப்பு எண்ணெயும் சேர்த்து ஊற்றிக்கிறலாம். அதோட அரை கப்பு பால் எடுத்துருக்கேன். ஆனால் கால் கப்பு மட்டும்தான் ஊற்றிக்கிட்டேன் பால். நம்மளுக்கு தேவைப்பட்டால் மட்டும் மிச்ச கால் கப்பு ஊற்றிக்கலாம், இல்லாட்டிக்கு வச்சிடலாம். இப்போ கரெக்டாக இது வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த நம்மளுக்கு வந்து ஒரு கால் கப்பு பால் மிச்சம் ஆயிருச்சு. இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம டின்னு எந்த டின்னில் வந்து கேக்கு நம்ம ஊற்ற போகிறோமோ அந்த டின்னை வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கிறலாம். ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் கோதுமாவையும் டஸ்ட் பண்ணிக்கிறலாம். இது மாதிரி டஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கேக்கு வந்து ஒட்டாமல் அழகாக வரும். அதுக்கு தான். இப்போ பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா பட்டர் பேப்பர் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் பட்டர் பேப்பர் இல்லை, ஸோ நான் அது மாதிரி இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிக்கிறேன். அதோட மாவு எல்லாத்தையும் இதோட ஊற்றிக்கலாம். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு வந்து இந்த பாத்திரத்தில் எப்போவுமே பாதி அளவுக்கு தான், இல்லைன்னா முக்கால் அளவுக்கு மேலே இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லாட்டி கேக் மேலே ரொம்ப பொங்கி வந்துடும். அதனால தான். ஸோ நல்லா கைவிட்டு எந்த ஒரு மாவையும் விடாமல் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன், ஃப்ரைங் பேனு. அதோட ஒரு ரிங் ஸ்டாண்டையும் வச்சுட்டு ஒரு ப்ரீ ஹீட் ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சுட்டேன். அதோட கேக் உள்ளக்க வச்சாச்சு. ஒரு 40லேருந்து 45 நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துடும். கேக் பேக் ஆகி வந்துருங்க. கொஞ்சம் நல்லா ஆற விட்ட பின்னாடி ஓரங்களெல்லாம் எடுத்துடலாம். ஓரங்களை எடுத்துகிட்டு இது மாதிரி மூடி போட்டு எடுத்துடலாங்க. சூப்பரான cake recipe ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. நீங்களும் இந்த cake recipe கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Take care, bye.